டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவாகி இருக்கு. ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் ஒரு ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகி இருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல அதீத கனமழை பதிவாகி இருக்கு. அதிகபட்ச மழை அளவாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இருபத்தி இரண்டு சென்டிமீட்டரும், திருவாரூர் மாவட்டம் திருவாரூரில் இருபத்தோரு சென்டிமீட்டரும், நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் இருபது சென்டிமீட்டரும், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் பதினெட்டு சென்டிமீட்டரும், நாகப்பட்டினத்தில் பதினேழு சென்டிமீட்டரும், திருப்பூண்டியில் பதிமூன்று சென்டிமீட்டரும், தலைஞாயிறு, மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவா பதிவாகி இருக்கு. அதே போல கடலூர் மாவட்டத்தின் சிதம்பரம் பகுதிகளில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகி இருக்கு. ஒட்டுமொத்தமாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல, அதே போல புதுச்சேரி, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழையும், பல இடங்கள்ல மிக கனமழையும், ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகி இருக்கு. ஆஹ் இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகி இருக்கு. வரக்கூடிய ஆறு மணி நேரத்திற்கு, அதாவது அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரத்திற்கு வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும் அடுத்த ஆறு மணி நேரத்திற்கு. டெல்டா மத்திய மாவட்டங்கள்ல தொடர்ந்து மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். கனமழை விட்டு விட்டு பதிவாகும். இன்று மாலை, இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு மேல் இந்த இறுதி சுற்று மழைப்பொழிவு படிப்படியாக குறைய தொடங்கும் வடகோடி மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும். ஆஹ் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்பட்ட அந்த அதீத கனமழை அப்படிங்கிறது சற்று தெற்கே நிகழ்ந்திருக்கு. அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பரவலாக கனம் முதல் மிக கனமழை பதிவாகி இருக்கு. அது செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல நிகழ்ந்திருக்கு. அடுத்த ஆறு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள்ல எட்டு முப்பது மணிக்கு பிறகு, ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு மீண்டும் பலத்த மழை பதிவாகும். குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை முதல் தென் மாவட்டங்கள்ல மழை அதிகரிக்கக்கூடும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல ஜனவரி ஒன்பது, பத்து ஆகிய தேதிகள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி பத்தாம் தேதியுடன் இந்த இறுதி சுற்று மழைப்பொழிவு நிறைவு பெறும். விரிவான அறிக்கை அடுத்த சில மணி நேரங்களில் தருகிறேன். நன்றி.